சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக பிரித்தானிய பணைய கைதி கொல்லப்பட்டதாக கூறிய ஹமாஸ் சில மணி நேரத்தில் வெளியான திருப்பம், நெதன்யாகுவிடமிருந்து இஸ்ரேலை காப்பாற்ற அரசாங்கத்தை வீழ்த்த கோரிக்கை, காசாவில் அமெரிக்க ஆயுதங்களை இஸ்ரேல் எவ்வாறு பயன்படுத்தியது ஆய்வறிக்கையில் புதிய தகவல், உலக அமைதிக்கான உச்சி மாநாடு, ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்ட பதிவு, இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் மீது தனது தாக்குதலை விரிவாக்கும் விதமாக ரஃபாவிலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் கேட்டுக்கொண்டது. அங்கு பதினைந்து லட்சம் பலஸ்தீனியர்கள் இருக்கும் நிலையில் வெறும் மூன்று லட்சம் பேர் மட்டுமே தற்போது வரை வெளியேறியுள்ளனர். எனவே மீதமிருக்கும் லட்சக்கணக்கான மக்களின் நிலை என்ன என்று பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். காசாவில் ஹமாஸிற்கு எதிரான தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்களை மத்திய ரஃபா நகரிலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் மீண்டும் உத்தரவிட்டுள்ளது. அல் மவாசியில் விரிவாக்கப்பட்ட மனிதாபிமான பகுதி என்று அழைக்கும் பகுதிக்கு செல்லுமாறு இஸ்ரேல் நேற்றைய தினம் சனிக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. மத்திய காசாவில் பல பகுதிகளை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஒரே இரவில் இருபத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்துள்ள தெற்கு நகரை சுற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. காசாவில் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தி இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறியிருக்கலாம் என அமெரிக்கா கூறிய சில மணி நேரங்களுக்கு பின்னர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. திங்கட்கிழமை முதல் எண்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் ரஃபாவிலிருந்து வெளியேறியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளதுடன் திட்டமிட்ட பாரிய அளவிலான தாக்குதலுக்கு முன்னதாக மக்களை வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் மூன்று லட்சம் பலஸ்தீனியர்கள் அல் மவாசிக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஃபாவுக்கான இஸ்ரேலின் சமீபத்திய வெளியேற்ற உத்தரவுகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட ராஜதந்திரி ஜோசப் பொரெல் விமர்சித்தார் எனவும் பொதுமக்களை பாதுகாப்பற்ற பகுதிகளுக்கு வெளியேற்றுவது சகிக்க முடியாதது எனவும் கூறியுள்ளார். தெற்கு நகரத்தின் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள வேண்டாம் என்று அவர் மீண்டும் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கை ஏற்கனவே மோசமான மனிதாபிமான சூழ்நிலையை மேலும் மோசமாக்கும் என்று கூறினார். முன்னதாக ஐரோப்பிய கவுன்சிலின் தலைவர் சார்லஸ் மைக்கேல் விரிவாக்கப்பட்ட வெளியேற்ற உத்தரவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக விண்ணப்பிக்க தகுதியான நாடு என்று அதன் பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அங்கு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளும் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. அத்தோடு இருபத்தி ஐந்து நாடுகள் வாக்களிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பலஸ்தீனம் அந்த அமைப்பின் முழு அங்கத்துவத்திற்கு தகுதியற்றது மற்றும் உறுப்புரிமை வழங்குவதற்கான முடிவை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மட்டுமே எடுக்க முடியும். இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலின் நிரந்தர பிரதிநிதி இது தொடர்பான பிரேரணைக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெறுவதற்கான பலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக இலங்கையும் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உலகளாவிய பலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. ஸ்பெயின், கிரீஸ் மற்றும் டோக்கியோவில் போர் நிறுத்தம் கோரியும் காசாவில் இஸ்ரேலிய இனப்படுகொலையை கண்டித்தும் இன்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் வரிசையில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் குடும்பங்கள் டெல் அவிவில் அவசர செய்தி மாநாட்டை நடத்தி எதிர்ப்பாளர்களை தெருக்களில் இறங்கி போராடுவதற்கு அழைப்பு விடுத்தனர். எங்கள் பணைய கைதிகளை திரும்ப பெறுவதை தடுக்கும் தடையாக நெதன்யாகு மட்டுமில்லை, இஸ்ரேல் அரசை வெற்றி பெற விடாமல் தடுக்கும் தடையாகவும் அவர் இருக்கிறார். ஹமாஸிடம் இருந்து பணைய கைதிகளை காப்பாற்ற நெதன்யாகுவிடம் இருந்து இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பேரழிவு அதிகரித்து வருகிறது. இந்த பாதையில் நாம் தொடர்ந்தால் பணைய கைதிகளை மட்டுமல்ல நாட்டையே இழக்க நேரிடும். ஹமாஸ் சுரங்கங்களில் அகப்பட்டுள்ள பணைய கைதிகளை மீட்பதற்காக பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை விரைவாக எட்டுவதற்காக எதிரான நாச வேலைகளை தடுப்பதற்கும் மற்றும் பணைய கைதிகள் குற்றவியல் கைவிடப்படுவதை தடுப்பதற்கும் நாங்கள் உங்களை அழைக்கிறோம். இந்த அரசாங்கத்தை வீழ்த்துங்கள் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை காசாவில் ஒரு பிரிட்டிஷ் இஸ்ரேலிய பணைய கைதி கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்த நிலையில் அவர் உயிருடன் இருக்கும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய பணைய கைதி நடாவ் போப்லேவெல் என்பவர் காசாவில் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பினர் அறிவித்தனர். ஆனால் மூன்று மணி நேரத்திற்குள் அவர் உயிருடன் இருப்பதை காட்டும் காணொலியை ஹமாஸ் வெளியிட்டது. அவரது வலது கண்ணில் காயம் மற்றும் அவரின் பெயர், வயதை அவர் தெரிவிப்பது அந்த காணொலியில் காட்டப்படுகிறது. நடாவ் உயிருடன் இருக்கும் காணொலி வெளியிடப்பட்டுள்ளதன் மூலம் அவரது குடும்பத்தின் நம்பிக்கை உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக நடாவின் தாயார் ஷன்னாக் பெரி நவம்பர் மாதம் கத்தாரின் இடைக்கால போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காசாவில் இருந்து விடுவிக்கப்பட்டார். அவரது சகோதரி ஐலட் ஸ்வாலிட்ஸ்கி நடாவை விடுவிக்க வேண்டும் என பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் அவரின் மூத்த சகோதரர் ரோய் கொல்லப்பட்டார். இஸ்ரேலின் கூற்றுப்படி பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட நூற்றி முப்பத்தி இரண்டு பணைய கைதிகள் காசாவில் சிக்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசா போரில் இஸ்ரேல் சில சந்தர்ப்பங்களில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறி அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கலாம் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ஆயுத பயன்பாட்டினை ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஆயுதங்கள் இஸ்ரேலின் பொறுப்புகளை மீறி முரணான வழிகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன என அமெரிக்க அரசு கூறுகிறது. ஆனால் இது குறித்து முழுமையான தகவல்கள் இல்லை என்றும் ஆயுத ஏற்றுமதி தொடரும் என்றும் அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கை வெள்ளிக்கிழமை சற்று தாமதத்திற்கு பிறகு அமெரிக்க பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. வெள்ளை மாளிகை உத்தரவிட்டதன் பேரில் கடந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இஸ்ரேல் மற்றும் மோதலில் ஈடுபட்டுள்ள மேலும் ஆறு நாடுகள் அமெரிக்காவிடம் பெற்ற ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்தின என்பது ஆய்வு செய்யப்பட்டது. இந்த அறிக்கை காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் தீவிரமான நடவடிக்கைகளுக்கு எதிரான தெளிவான கண்டனமாக இருந்தாலும் அமெரிக்கா தரப்பில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சர்வதேச சட்டத்தை மீறியதாக இன்னும் திட்டவட்டமாக அறிவிக்கவில்லை. காசாவில் ஹமாஸிற்கு எதிராக போராடும் இஸ்ரேல் ஒரு அசாதாரண இராணுவ சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அமெரிக்க ஆயுதங்களை சட்டங்களுக்கு உட்பட்டு பயன்படுத்துவதாக இஸ்ரேலிடமிருந்து பெற்ற உத்தரவாதங்கள் நம்பகமானவை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் பொதுமக்களுக்கான உள்கட்டமைப்பை இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறது. பொதுமக்களை மனித கேடயங்களாகவும் பயன்படுத்துகிறது. இதனால் தீவிரமான போர்க்களத்தில் நிகழும் செயல்பாடுகளை தீர்மானிப்பது கடினம் என்றும் அமெரிக்க அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா தயாரித்த ஆயுதங்களை இஸ்ரேல் கணிசமான அளவில் நம்பியிருக்கிறது. மேலும் பல சந்தர்ப்பங்களில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்திற்கு முரணாக அந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். குடிமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தணிக்க நிறுவப்பட்ட சிறந்த நடைமுறைகளுடன் முரண்பட்டு அவை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளில் பொதுமக்களின் பாதுகாப்பை குறைப்பதற்கான சிறந்த நடைமுறைகளை செயல்படுத்துவதற்கான அறிவு, அனுபவம் மற்றும் கருவிகளை கொண்டுள்ளது. ஆனால் களத்தில் அதிக அளவிலான பொதுமக்கள் உயிரிழப்புகள் உட்பட அங்கு ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளிலும் இஸ்ரேல் இராணுவம் அதன் சிறந்த நடைமுறைகளை திறம்பட பயன்படுத்துகிறதா என்ற கேள்விகளை எழுப்புகின்றன. பொதுமக்கள் மீதான பாதிப்பை குறைப்பதற்கு இஸ்ரேல் மேற்கொள்ளும் முயற்சிகள் சீரற்ற, பயனற்ற மற்றும் போதுமானவையாக இல்லை என்று ஐநா மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் விவரித்ததாகவும் அறிக்கையில் கூறப்படுகிறது. காசாவில் மோதலின் ஆரம்ப மாதங்களில் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை அதிகப்படுத்த அமெரிக்கா முயற்சிகள் மேற்கொண்ட போது இஸ்ரேல் முழுமையாக ஒத்துழைக்கவில்லை. ஆனால் அந்த நிலை இப்போது மாறிவிட்டது. இஸ்ரேலிய அரசாங்கம் அமெரிக்காவின் மனிதாபிமான உதவியின் போக்குவரத்து அல்லது விநியோகத்தை தடை செய்கிறது என்பதையோ வேறு விதமாக கட்டுப்படுத்துகிறது என்பதையோ நாங்கள் தற்போது ஆய்வு செய்யவில்லை என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அறிக்கை சமர்ப்பிக்க உதவியவர்களில் ஒருவரான துருக்கிக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் டேவிட் சாட்டர்ஃபீல்ட் பிபிசியிடம் பேசுகையில், இதுபோன்ற அறிக்கை வெளியானது இதுவே முதல் முறை. இஸ்ரேலிய நடவடிக்கைகளை அமெரிக்கா தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யும் என்றும் கூறினார். இது உலகம் இதுவரை கண்டிராத ஒரு மோதல். எனவே ஆய்வு செய்யும் போது மிகவும் வெளிப்படையான ஆனால் நம்பகமான முடிவுகளை கொண்டு வருவதில் எல்லா காரணிகளையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள முயற்சித்தோம் என்றார். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் உள்ள காசாவில் ஹமாஸின் கடைசி கோட்டையான ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கு வழங்கும் சில குண்டுகள் மற்றும் பீரங்கி குண்டுகள் நிறுத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பகிரங்கமாக அச்சுறுத்தி அறிவிப்பு வெளியிட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த ஆயுதங்கள் பற்றிய அறிக்கை வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா பகுதியில் கொல்லப்பட்ட ஒரு அதிகாரியின் மரணத்தை இஸ்ரேல் ராணுவம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி சார்ஜென்ட் நஹால் படைப்பிரிவின் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது பெட்டாலியனை சேர்ந்த ஏரியல் சிம் ஹமாசுடனான துப்பாக்கிச் சண்டையின் போது கொல்லப்பட்டார் என ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே பகுதியில் வெடிகுண்டு மூலம் நான்கு இஸ்ரேலிய ராணுவத்தினர் கொல்லப்பட்ட சிறிது நேரத்திலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் மேற்கத்தைய நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் ஹமாஸ் உக்ரைன் ரஷ்யா போர் கலக்கத்தில் காணப்படுகின்றன. இந்நிலையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைனுக்கான முதல் அமைதி மாநாட்டில் கனடா இருக்கும் என தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் ஜூன் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் முதல் உலக அமைதி உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இதில் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. எனவே இந்த உச்சி மாநாடு ஒரு பாரிய மோதலுக்கு மத்தியஸ்தம் செய்ய நடுநிலையான சுவிட்சர்லாந்தின் பல ஆண்டுகளில் மிகவும் லட்சிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவுடனான மோதலில் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் கனடா இருந்து வருகிறது. இந்த நிலையில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது எக்ஸ் பக்கத்தில் உக்ரைன் அமைதி மாநாடு குறித்து பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் உக்ரைனுக்கான முதல் அமைதி உச்சி மாநாடு ஜூன் மாதத்தில் நடைபெறுகிறது. கனடா அங்கு இருக்கும் உக்ரைனுக்கான நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கான எங்கள் பகிரப்பட்ட இலக்கை முன்னேற்றுவதற்கு மற்ற உலகத் தலைவர்களுடன் இணைவதற்கு நான் எதிர்நோக்குகிறேன் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.